Dear teachers, good evening. P G T R B Physical Education எக்ஸாமுக்காக Prem's P G T R B Physical Education Question Bank Volume one புத்தகத்தில் முதல் பாடமான பிரின்சிபிள்ஸ் ஆஃப் மோட்டார் டெவலப்மெண்ட் பாடத்தில் twenty three to twenty six முடிய உள்ள கேள்விகளை நாம் படிக்கப் போகின்றோம். Question number twenty three, which sensory system helps an individual detect sound localization? எந்த சென்சரி சிஸ்டம் உணர்வு அமைப்பு இண்டிவிஜுவலுடைய ஒலி உள்ளூர்மயமாக்கலை கண்டறிய உதவும்? ஆன்சர் ஆடிட்டரி பர்செப்ஷன் அல்லவா, செவிப்புலன் உணர்தல் ஆகும். Okay, then question number twenty four, intermodal perception involves. இடைநிலை உணர்தல் என்பது எவற்றை உள்ளடக்கியது அல்லது எதனை உள்ளடக்கியது? Answer, the coordination of information from different sensory modalities, example sight and sound. இடைநிலை உணர்தல் என்பது எதனை உள்ளடக்கியது அல்லது இடைநிலை உணர்தல் என்பது என்ன? Answer, the coordination of information from different sensory modalities, example sight and sound. Sight மற்றும் சவுண்ட் போன்ற வெவ்வேறு அல்லது மாறுபட்ட சென்சரி மாடல்ஸிலிருந்து தகவலை ஒருங்கிணைத்தலை உள்ளடக்கியது தான் என்ன? இடைநிலை உணர்தல் ஆகும். ஓகேவா? Okay, the coordination of information from different sensory modalities தான் என்ன? இன்டர் மாடல் பெர்செப்ஷன் ஆகும். ஓகே, தென் அடுத்த கேள்வி question number twenty five, which information is true about sensory perception development? Which information is true about sensory perception development? Sensory perception development பற்றிய புலன் உணர்வு வளர்ச்சி பற்றிய எந்த தகவல் உண்மை? Answer, perception of kinesthetic feedback begin to improve around three to four years of age. Sensory perception development பற்றிய எந்த தகவல் உண்மை என்றால், sensory perception development பற்றிய எந்த தகவல் உண்மை? Perception of kinesthetic feedback begin to improve around three to four years of age. குழந்தையினுடைய மூன்று முதல் நான்கு வயதில் இயக்கவியல் பின்னூட்டமானது, கைனஸ்டெட்டிக் ஃபீட்பேக் ஆனது அல்லவா, அதாவது இயக்கமானது, குழந்தையுடைய இயக்கமானது மூன்று முதல் நான்கு வயதில் பிகின் டு இம்ப்ரூவ் அல்லவா, மேம்பட தொடங்கும். ஓகேவா? இதுதான் என்ன சென்சரி பெர்செப்ஷன் டெவலப்மெண்ட் பற்றிய தகவல் ஆகும். ஓகேவா? சென்சரி பெர்செப்ஷன் டெவலப்மெண்ட் பற்றிய தகவல் என்னவென்றால், perception of kinesthetic feedback begin to improve around three to four years of age. குழந்தையுடைய மூன்று முதல் நான்கு வயதில் அதனுடைய குழந்தையினுடைய இயக்கமானது மேம்பட தொடங்கும். ஓகேவா? தென் அடுத்த கேள்வி, Question number twenty-six, functional constraints in motor development refers to. Functional constraints in motor development refers to. Motor அல்லது இயக்கவியல் வளர்ச்சியில், இயக்க வளர்ச்சியில் மோட்டார் டெவலப்மெண்ட்ல செயல்பாட்டு கட்டுப்பாடுகள் என்பது என்ன? மோட்டார் வளர்ச்சியில செயல்பாட்டு கட்டுப்பாடுகள் என்பது என்னவென்றால், the interaction of individual task and environmental factors that shape movement. The interaction of individual task and environmental factors that shape movement. இண்டிவிஜுவலுடைய பணி மற்றும் சூழல் காரணிகள் இயக்கத்தை வடிவமைப்பதில் உள்ள தொடர்பு ஆகும். ஓகேவா? மோட்டார் வளர்ச்சியில இயக்கவியல் கட்டுப்பாடுகள் என்பது என்னவென்றால், இண்டிவிஜுவலுடைய டாஸ்க் மற்றும் பணி மற்றும் சூழல் காரணிகளில் இண்டிவிஜுவலுடைய பணி மற்றும் சூழல் காரணிகளானது, ஃபேக்டர்ஸ் ஆனது இயக்கத்தை வடிவமைப்பதில் உள்ள தொடர்பு தான் என்ன? மோட்டார் டெவலப்மெண்ட்ல உள்ள இயக்கவியல் கட்டுப்பாடுகள் ஆகும். ஓகே ஓகே நன்றி.